பெட்ரோ அல்வரேஸ் காப்ரல் மற்றும் அவரது பயணங்கள். 1. பெட்ரோ அல்வரேஸ் காப்ரல் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? A. Spain, B. England, C. Portugal, D. France. விடை சி. போர்த்துகல். 2. 1500ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் காப்ரல் எதை கண்டுபிடித்தார்? A. India, B. America, C. Brazil, D. Australia. விடை சி. பிரேசில். 3. காப்ரல் தனது பயணத்தின் போது பிரேசிலுக்கு எந்த பெயரை வைத்தார்? ஏ. புதிய உலகம், பி. உண்மையான சிலுவையின் தீவு, சி. கிறிஸ்தவ நாடு, டி. மேற்கத்திய தீவுகள். விடை உண்மையான சிலுவையின் தீவு. 4. பிரேசில் எந்த நாட்டின் காலனியாக மாறியது? A. Spain, B. France, C. Portugal, D. England. விடை சி. போர்ச்சுகல். 5. காப்ரல் எந்த மன்னனின் ஆதரவில் தனது பயணங்களை மேற்கொண்டார்? ஏ. மாலுமி ஹென்றி, பி. மன்னர் ஜான் II, C. மன்னர் மனுவேலாய், டி. மன்னர் பெட்ரோ II. விடை மாலுமி ஹென்றி. 6. காப்ரல் எந்த பெருங்கடல் பயணியை பின்பற்றி இந்தியா சென்றார்? A. Christopher Columbus, B. Magellan, C. Vasco da Gama, D. Bartholomew Dias. விடை சி. வாஸ்கோடகாமா. 7. காப்ரல் இந்தியாவில் முதலில் எங்கு சென்றடைந்தார்? A. Kozhikode, B. Kannur, C. Mumbai, D. Goa. விடை அ. கோழிக்கோடு. 8. காப்ரல் இந்தியாவில் எந்த நகரத்தில் போர்த்துகீசிய வர்த்தக மையம் நிறுவினார்? A. Chennai, B. Kochi, C. Mangalore, D. Travancore. விடை பி. கொச்சி. 9. காப்ரலின் பயணத்தின் போது எந்த முஸ்லிம் வர்த்தகர்கள் அவருக்கு எதிராக செயல்பட்டனர்? ஏ. ஒட்டோமான், பி. அரேபியர்கள், சி. மங்கோலியர்கள், டி. மிஸ்ரியர்கள். விடை பி. அரேபியர்கள். 10. அராபிய வர்த்தகர்களுடன் ஏற்பட்ட முரண்பாட்டால் என்ன நடந்தது? ஏ. போர்த்துகீசியர்கள் வெற்றி பெற்றனர். பி. பெரிய வர்த்தகச் சாவடி தாக்கப்பட்டது. சி. பிரேசில் கைப்பற்றப்பட்டது. டி. போர்த்துகல் இந்தியாவை விட்டுவிட்டது. விடை அ. போர்த்துகீசியர்கள் வெற்றி பெற்றனர்.
11. காப்ரல் அராபிய கப்பல்களை கைப்பற்றிய பிறகு அவர்கள் மாலுமிகளை எப்படி நடத்தியார்? ஏ. தப்பிச் செல்ல அனுமதித்தார். பி. சிறையில் அடைத்தார். சி. அவர்களை சிரச்சேதம் செய்தார். டி. போர்த்துகலுக்கு அழைத்துச் சென்றார். விடை சி. அவர்களை சிரச்சேதம் செய்தார். 12. காப்ரல் இந்தியாவில் எந்த இடத்தில் வரவேற்கப்பட்டார்? A. Kozhikode, B. Kochi, C. Mumbai, D. Visakhapatnam. விடை பி. கொச்சி. 13. காப்ரல் எந்த துறைமுக நகரத்தில் ஒரு வர்த்தக மையத்தை நிறுவினார்? A. Kannur, B. Chennai, C. Pondicherry, D. Goa. விடை அ. கண்ணூர். 14. காப்ரல் தனது பயணத்தை எப்போது முடித்து போர்த்துகலுக்கு திரும்பினார்? ஏ. 1498, பி. 1500, சி. 1501, டி. 1503. விடை 1501 ஜனவரி 16 நாள். 6 கப்பலுடன் சென்றார். 15. காப்ரல் தனது பயணத்தின் போது எத்தனை கப்பல்களை இழந்தார்? ஏ. 1, பி. 2, சி. 3, டி. 4. விடை 2. 4 கப்பலுடன் 1501ஆம் ஆண்டு ஜூன் 23ஆம் தேதி போர்ச்சுகல் திரும்பினார். 16. காப்ரல் எந்த நாட்டை அடைவதற்காக மேற்கு நோக்கி பயணித்தார்? A. Australia, B. America, C. India, D. China. விடை தென் அமெரிக்கா கண்டம் பிரேசில். 17. காப்ரலின் பயணத்தின் போது எந்த நாட்டின் ஆதிக்கம் அதிகம் இருந்தது? A. Spain, B. Portugal, C. France, D. England. விடை அ. ஸ்பெயின். 18. காப்ரல் பிரேசிலை கண்டுபிடித்தது எந்த காரணத்தால் முக்கியமானது? ஏ. இது போர்த்துகல் காலனியாக மாறியது. பி. இது புதிய உலகம் என அழைக்கப்பட்டது. சி. இது வளமான வளிமண்டலத்தை கொண்டது. டி. இது புதிய மதங்களை கொண்டிருந்தது. விடை அ. இது போர்த்துகல் காலனியாக மாறியது. 19. காப்ரலின் பயணத்தில் எந்த நகரத்தில் ஒரு துறைமுகம் அமைக்கப்பட்டது? A. Kozhikode, B. Kannur, C. Kochi, D. Chennai. விடை பி. கண்ணூர். 20. காப்ரலின் பயணம் போர்த்துகல் வர்த்தகத்திற்கு எதை ஏற்படுத்தியது? ஏ. பெரும் ஆதாயத்தை, பி. கடல் வழி போக்குவரத்து வீழ்ச்சியை, சி. போர்த்துகலின் வீழ்ச்சியை, டி. பிரான்சின் வெற்றியை. விடையா பெரும் ஆதாயத்தை.